தாய் உலகால நாயகி ஊரிக்காக்கு உத்தமையே உலகம் போற்றும் பத்தினி. ஆமா, எங்கள் இருவரையும் மனதார வாழ்த்த வேண்டும்.
மகனே, மகளே, நீங்க இருவரும் என்னுடைய அருளால் என்றென்றும் தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா.
பெரியவர்களே,
அம்மா, அது மட்டும் கிடையாது, நமது கிராமத்தில் எங்கள் இருவரையும் வாழ்த்து விட்டீர்கள். இந்த அதிகார நேரத்தில் நமது கிராமத்திலே சீரு சிறப்புடன் பேரும் புகழுடன் வாழ்ந்து நான் பிள்ளைகள் என்றெடுத்து நல்வழி நடத்தி என்னுடைய திருப்பாதத்தடைந்த பேர் மதிப்பு மரியாதைக்குரிய பாண்டு ஐயா அவருடைய ஆத்ம ஜோதகப்பட்டது.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
சாலோப சாமீப சார்வ சாட்சி என்று சொல்லக்கூடிய நான்காம் பதவி சிவலோகம் என்று சொல்லக்கூடிய சிவனுடைய திருப்பாதத்தையும் வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய பகவானுடைய திருவடி அடைய வேண்டும் என்று அவருடைய ஈண்டெடுத்த பிள்ளைகள் அனைவரும் முதலாம் ஆண்டு நினைவஞ்சி செலுத்த மட்டுமில்லாமல் விடிவரை இந்த ஆயக்கலைகள் 64 அதில் ஒன்றாக திகைப்பு நாடகங்களை ஏற்பாடு செய்து விடிவரை அனைவரும் கண்விழித்து இந்த அதிகால நேரத்தில் அவருக்கு மோட்ச பதவி கொடுக்க வேண்டும் என்று அனைத்து அன்பூலம் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த அதிகால நேரத்தில் தங்களுடைய கரத்தால் அவருக்கு மோட்ச பதவி அளிக்க வேண்டும். தாய்
மகனே, நீ உரைத்த பிரகாரம் அவருக்கு கொடுத்தேன் மோட்சம். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பெரியவர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் நடத்திய நாடகம் கன்னித்தாய் திருமணம் என்ற நாடக காட்சியோடு நிறைவேறது. அதிகாலை பொழுதில் ஐயாவுக்கு எப்படி மோட்சம் கிடைச்சதோ அது போல நம்ம எல்லோருக்கும் பேரருள் கிடைக்க வேண்டும் என்று மனசார எண்ணி உங்க மனசுல எந்த குறையா இருந்தாலும் சரி வேண்டி அதிகாலை பொழுதில் நம்பாளுடைய அருட்காட்சி தராங்க. வாங்க ஐயா, தாய்மார்கள், பெரியவர்கள், குழந்தைகள் எல்லாரும் வந்து, ஏன்னா எந்த குறையா இருந்தாலும் உங்க மனசார வேண்டி உங்களால் இயன்ற காணிக்கை 5 10 உங்களால் முடிஞ்ச காணிக்கை அம்மனுக்கு செலுத்தி அம்மன் கொடுக்கும் அந்த அருள் பிரசாதத்தை பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எங்களுக்கு இனிய வாய்ப்பினை வழங்கிய ஐயா இன்னிடத்து பிள்ளைகள், மகள்கள், பேரைகள் அத்தனை உள்ளங்களுக்கு மனமார்ந்த அதே போன்ற நாடகத்தை கண்டறிந்து அத்தனை உள்ளங்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு சிறப்பான ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த ஐயா முருகன் ஆடியோஸ் திருவாளர் நமது முருகன் ஆடியோஸ் நண்பர்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தை ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்றால் ஆரிமா நகரம் நாடக அமைப்பாளர் டி யாருனை விட சென்றால் இது மட்டும் இல்லாமல் 60-70 நாடகம் உள்ளது மிக சிறந்த முறையில் ஒப்பந்தம் செய்து தருவார் என்று அன்போடு தெரிவித்துக் கொண்டு பிரியா விடைபெறுகிறோம். நன்றி நன்றி நன்றி. முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக பாண்டையா அண்ணன் தம்பி பிறந்து வந்து ஒண்ணுக்கில் ஒன்னாக அன்பாலே வளர்ந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக முத்துக்கு முத்தாக சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்து ஒண்ணுக்கில் ஒன்னாக அன்பாடு அன்போடு வளர்ந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக.
தாயாரும் படித்ததில்லை, தந்தை முகம் பார்த்ததில்லை, தாலாட்டு கேட்டதெங்கே ஒரு பாட்டும் அறிந்ததில்லை.
பாட்டு நல்லா ஒரு அளவே இல்லையா? பாட்டு நல்லா இருக்குதா பார்த்தேன். அது வந்து அங்க எடுக்கக்கூடாது.
தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி, தானாக படித்து வந்தான் தங்கமென வளர்ந்த தம்பி. தள்ளாத வயதிலே நான் வாழுகிறேன் அவனை முத்துக்கு முத்தாக சுத்துக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளி வளர்ந்து வந்து கண்ணுக்கு ஒன்னாக. அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம், அண்ணன் சொல்லும் வார்த்தைகளை வேதமெனும் தம்பி உள்ளம். அண்ணல் என வந்த உள்ளம் தெய்வமென காவல் கொள்ளும். சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை, சின்ன தம்பி கடைசி தம்பி செல்லமாய் வளர்ந்த பிள்ளை. ஒன்றுபட்ட இதயத்திலே ஒரு நாளும் பிரிவியில் சிக்கு முத்தாக சிக்கு சொத்தாக. அண்ணன் தம்பி பிறந்து வந்து கண்ணுக்கு கண்ணாக, அன்பாளி வளர்ந்து வந்து கண்ணுக்கள் ஒன்னாக. ராஜாக்கள் மாளிகையில் காணாத இன்பமடா, நாலுக்கால் மண்டபம் போல் எங்கள் கொண்ட சொந்தமடா. ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா, ரோஜாவின் இதழ்களைப் போல் தீராத வாசமடா.
தூங்குறாரு போல, தெரியுறாரு பாரு.
நூறாண்டு வாழ வைக்கும் எங்கள் அன்பு அப்பா பாண்டையா, உன் அண்ணன் தம்பிகள் அக்கா தங்கை பெற்ற பிள்ளைகள் நூறாண்டு வா.
வேணாம் வேணாம், அப்புறம் ரோட்ல வருவான். தூங்குறது தெரியுது அப்புறம். ஏஜிட்டாரு.
கண்ணா.